ஏனாதிநாத நாயனார். கும்பகோணத்துக்கு பக்கத்துல எயினூர்னு சொன்னேன். இவருக்கு ஊர்ல யாரு போட்டி அப்படின்னா அதிசூரன். அவனும் வாழ்பயிற்சி கூட நடத்துறவன். ஏனாதிநாத நாயனாரை கொன்னாத்தான் தனது பொழப்பு ஓடும்னு தீர்மானிச்சு அவரை தனியே சண்டைக்கு வரவழைக்கிறார். வரவழைச்சிட்டான். அடுத்த நாள் அதிகாலை ஏனாதிநாத நாயனார் வந்துட்டார். அந்த இடத்துக்கு வந்துட்டார். வாளோடு வந்துட்டார். நெற்றியில விபூதியெல்லாம் போட்டுண்டு பகவானை வணங்கிட்டு வந்துட்டார். நிற்கிறார், ஆளை காணும். காத்திருக்கார். வரான் அதிசூரன் வரான். எப்படி வரான்? நெத்தியில விபூதி, கையில விபூதி எல்லாம் போட்டுண்டு மேல ஒரு கவசம் போட்டுக்கிறான். அந்த கவசத்தை பார்த்தா விபூதி எதுவுமே தெரியாது. ஃபுல்லா கவசத்தை போட்டுன்னு இருக்கான். நெற்றியில விபூதி இருக்கு இல்லையா, கேடயம் இருக்கு இல்லையா, அந்த கேடயத்தை இப்படி வச்சுக்கிறான், மறைச்சிக்கிறான். கேடயத்தினால மறைச்சுண்டு கையில வாளை வச்சுண்டு சண்டைக்கு வரான். இப்ப முதல்ல பார்க்கும்போது அவன் நெற்றியில இருக்கிற விபூதி தெரியல. இப்படி மறைச்சுல சண்டை போடுறான். இங்க கவசம் போட்டுட்டான். சண்டை நடக்கிறது. ஒரு கட்டத்துல ஏனாதிநாத நாயனார் வாளால அப்படி குத்துகிற போது அவன் மேல இருக்கிற கவசம் விலகுகிறது. உள்ள பார்த்தா விபூதி, கையில விபூதி, கேடயத்தை எடுக்கிறான், நெற்றியில விபூதி. இதை பார்த்துட்டார். பார்த்தோன்னு பதறி போய் தன் கையில இருந்த கேடயத்தையும் வாளையும் கீழே போடுறார். ஏனாதிநாத நாயனார் அவன் கையில வச்சிருக்கான். கீழே போட்டுட்டு என்ன சொல்றாராம்? ஆஹா, இத்தனை நேரம் சிவபக்தனான உன்னுடன் நான் சண்டை போட்டேனா, எத்தனை பெரிய அபச்சாரம் பண்ணிருக்கேன், உன்னோட நான் சண்டையே போடக்கூடாதே, ஒரு சிவபக்தன் எந்த காலத்திலும் எனக்கு எதிரி அல்லவே, நான் ஏன் இப்படி தவறா பண்ணிட்டேன்னு கலங்குகிறார், கதறுகிறார். அவன் வாள வச்சுட்டு இருக்கான். அவனுடைய திட்டம் என்ன? இந்த சமயத்தை எதிர்பார்த்து இவரை தீர்த்துடணும்னு. அப்பவும் என்ன நினைக்கிறார்னா, ஏனாதிநாத நாயனார், இவன் வாளோட நிக்கிறான், நம்மளை கொல்ல போறான். ஒரு போர் யுத்தம் அப்படின்னா யுத்தத்தினுடைய நியதி என்ன அப்படின்னா ரெண்டு பேர் கையிலும் ஆயுதம் இருக்கணும். ஒரு நிராயுதபாணியாக இருக்கின்ற ஒருத்தரை சாகடிக்க கூடாது. இந்த அவப்பெயர் அதிசூரனுக்கு வந்துடக்கூடாதுன்னு தன்னோட ஆயுதத்தை கீழந்து எடுக்கிறாராம். சும்மா வச்சுக்கிறார் கையில கேடயத்தையும் வாளையும் வச்சுக்கிறார். அவன் தாக்குகிற போது தடுக்க கூடாது, தானும் வாளால் அவனை விட்டுவிடக்கூடாது அப்படின்னு சங்கல்பம் எடுத்து நிற்கிறார். சமயம் பார்த்து விட்டுட்டான்.
இவர் தான் வாள் இருந்தும் ஒண்ணும் பண்ணாம இருக்காரே ஏனாதிநாத நாயனார். அவன் வெட்டிட்டான், விழறார், கீழே விழறார். அடுத்த கணம் அங்கே இறைவன் தோன்றுகிறார். விடை வாகனத்தின் மேல சிவபெருமானும் பார்வதியும் தோன்றி ஏனாதிநாத நாயனாருக்கு உயிரை கொடுத்து அவர் நமஸ்கரிக்கிறார். இறைவா, அனைத்தும் உன் லீலையான்னு கேட்கிறார். இறைவன் ஆசிர்வதிக்கிறானா, கவலைப்படாத, உன்னோட சிவபக்திக்கு உரிய காலத்துல என்னோட காலடியில உனக்கு இடம் உண்டு, நான் கூப்பிட்டுக்கிறேன் வா. இந்த உரிய காலம் வந்துடுத்து, எதற்காக தாமதிக்கணும்? இத்தனை சிவபக்தியோடு வாழ்ந்த ஒருவனை இனிமேலும் இந்த பூலோகத்தில் அனுமதிக்க கூடாது. நீ என்னோட திருவடிக்கு கீழ வா, கைலாயத்துக்கு வா, அங்கே எனது புகழை பாடிக்கொண்டு நீ நிம்மதியாக இருக்கலாம் என்று ஏனாதிநாத நாயனாருக்கு சொல்லி இறைவன் தன்னுடன் அவரை இணைத்து கொண்டார். எப்படி பாருங்க, காலம் முழுக்க நம்ம நல்லது பண்ணினோம், நல்ல சிந்தனையோட நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நமக்கான முக்தி எங்க காத்துன்னு இருக்கு? கைலாயத்திலேயோ வைகுந்தத்திலேயோ காத்து கொண்டிருக்கிறது. ஒரு அற்பனான அதிசூரன் இவரை வெல்லலாம், இவரை கொன்றொழிக்கலாம், அதன் மூலம் நமக்கு பிழைப்பு நடத்தலாம்னு தீர்மானிச்சாலுமே எத்தனை பெரிய பாவத்தை வாங்கி கட்டி கொள்கிறான். இந்த பாவத்தினால் அவன் வாழ்க்கை பூர்த்தியாகுமா? மீண்டும் பிறப்பான், மீண்டும் பிறப்பான், தவறுகளை செய்து கொண்டே இருப்பான். இந்த மனித பிறப்பின் நோக்கம் அதுவல்லவே. அதுவா மனித பிறப்போட நோக்கம்? நல்லது செய்யணும். நாம் வாழுகின்ற காலம் எத்தனை காலம் அது முக்கியமல்ல. வாழுகின்ற காலத்துல நம்ம நல்லது செய்யணும், நல்லது நினைக்கணும். இதற்கு உதாரணமாக எயினூர் கிராமத்துல வாழ்ந்தவர் ஏனாதிநாத நாயனார். இன்னைக்கும் அவரோட குரு பூஜை தினத்தன்று அந்த ஆலயத்துல சிவனடியார்கள் அத்தனை பேரும் கூடி அந்த நாயனாருக்கு தங்களது போற்றுதல்களை, தங்களது வழிபாடுகளை நடத்துகிறார்கள். நாயனார் அப்படின்னு சொன்னாலே சிவ அர்ப்பணிப்பு, சிவனடியார்களுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள். சிவனை வணங்குவதை விட சிவனடியார்களை வணங்குவது சிறப்பு. இதுதான் சைவத்தில் வெகு சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு கோயிலுக்கு போய் சிவபெருமான கும்பிடுறதை விட அந்த கோவிலுக்கு வர சாதாரணமான சிவனடியார்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்வது, உணவளிப்பது, நீர் அருந்த கொடுப்பது, அவர்களுக்கு ஓய்விடம் ஏற்படுத்தி கொடுப்பது, அவர்களுக்கு உடைகள் வழங்குவது, இதெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா சிவனை வணங்கியது போல் ஆகும்.
இதுதான் சொல்லுவாங்க, மக்களுக்கு செய்யறது தான் மகேசனுக்கு செய்யறதுன்னு சொல்லுவாங்க. அதைத்தான் நாயன்மார்கள் அத்தனை பேரும் தங்களது காலத்திலே செய்தார்கள். இந்த ஏனாதிநாத நாயனார் என்ன பண்ணினார்? தனக்கு வரக்கூடிய பொருட்கள் அத்தனையுமே, தன் சம்பாதிப்பவை அத்தனையுமே இத்தனை நற்காரியங்களுக்காக அந்த கிராமத்திலே செலவழித்து சிவனடியார்களின் துயர்களை போக்கி வாழ்ந்த அவருக்கு கடைசி காலத்துல பகவான் எப்படி கொடுக்கறான்? ஒரு அருமையான முக்தியை கொடுக்கிறான். முக்திங்கிற பேர் எதற்காக நமக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னா, இந்த மனித துயர் நாம் இனிமே படக்கூடாது, எந்த கஷ்டமும் நமக்கு வரக்கூடாது. அந்த துயர்களை நாம அழிக்கணுங்கிறதுக்கு தான், ஒரு நிம்மதியான வாழ்க்கை நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம புண்ணியத்தை தேடுகிறோம். அந்த புண்ணியத்தை தேடி அந்த புண்ணியத்தை நாம சம்பாதிச்ச பிறகு, நமது பாவங்களையும் தொலைத்த பிறகு இந்த பிறவியை நாம் பூர்த்தி செய்து கொண்டோம் என்றால் அதை விட ஆனந்தம் எதுவுமே கிடையாது. அதை விட ஆனந்தம் இருக்க முடியுமா? நம்மெல்லாம் என்ன ஆசைப்படுறோம்? பகவான்கிட்ட வேண்டுறோம், பகவானே நான் நல்லபடியா வாழணும், எந்த கஷ்டமும் வரக்கூடாது, எந்த நோயும் வரக்கூடாது, எந்த காலத்துல என்ன உன்னோட திருவடிகளோட சேர்த்து கொள்ள முடியுமோ அந்த காலத்துல நீ சேர்த்து கொள்ளணும். அதைத்தானே நம்ம பிரார்த்தனையா வைக்கிறோம். அதைத்தானே நாயன்மார்களும் வச்சாங்க, அதைத்தானே ஈஸ்வரனும் பண்ணினான். இந்த நிகழ்ச்சியில நம்ம எத்தனையோ நாயன்மார்களை பார்த்தாலுமே அவர்கள் அத்தனை பேருக்குமே ஈசனே வலிய வந்து தானாகவே விருப்பப்பட்டு கைலாச பதவியை கொடுத்தான். அதாவது தன்னுடன் அவர்களை இணைத்து கொண்டான். இதுதான் இந்த வாழ்க்கையோட முக்கியமான குறிக்கோள். நமக்கு அதான் கொள்கையா இருக்கணும். நாளைய குருவே சரணத்துல நம்ம தரிசனம் பண்ண போற சித்தர் செண்பக சுவாமி சித்தர். இவர் எதோடு தொடர்புடையவர்? திருக்குற்றாலம், குற்றால அருவி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதியில் வாழ்ந்தவர். இந்த மகானை நாளைய குருவே சரணத்தில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.